PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 2025 ஆயுத பூஜை தினம் தீபாவளி தினத்தன்று வந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பார்த்துடலாம். பொதுவாக ரீ ரிலீஸ் ஆன திரைப்படங்களும் ரீ ரிலீஸ் ஆக போகிற திரைப்படங்களும் இந்த வீடியோவில் குறிப்பாக பார்த்துடலாம். பொதுவாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ரஜினி போன்ற பல திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. அது என்னென்ன திரைப்படங்கள் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாருங்கள். இட்லி கடை என்ற ஒரு திரைப்படம். இட்லி கடை திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு வசூல் கொடுக்கும் அப்படின்னு தான் எல்லோரும் எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இட்லி கடை திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்றும் வசூல் கொடுக்கல. ஒரு நார்மலான தனுஷ் அவரோட இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான். பொதுவாக தனுஷ் அவர்களே தயாரித்த இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. தனுஷ், சத்யராஜ், பார்த்திபன், அருண் விஜய் போன்ற ராஜ்கிரண் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. கிராமத்தை சார்ந்த ஒரு திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டும் இன்றைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் 100 கோடி தாண்டல் அப்படின்னு போய் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 100 கோடியை ரீச் பண்ணிட்டு இருக்குங்க. ஒரு நல்ல திரைப்படம் தான். ஆனால் வசூல் ரீதியாக ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாக பட்டது. இந்த திரைப்படத்தில் உள்ள ஒரு பாடலும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பாராட்டலாம். சூப்பரான ஒரு திரைப்படம் தான். வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு ஹிட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது, ஆவரேஜ்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜ் தான் இட்லி கடை திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும். பொதுவாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் என்று எதிர்பார்த்த இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக அமைந்தது ஆயுத பூஜையில். அடுத்த திரைப்படமாக காந்தாரா என்ற திரைப்படம் தமிழில் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற பல இடங்களில் வெளியிட்டிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஹிந்தி போன்ற பல இடங்களில் வெளியிட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிலீஷ்லேயும் வெளியிட்டிருக்காங்க. 1000 கோடி கிட்ட இந்த திரைப்படம் ரீச் பண்ணிடுச்சு. 1000 கோடி என்பது எல்லா திரைப்படமும் அமையாது. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு அமைஞ்சிருக்கு 1000 கோடி. காந்தாரா தமிழில் மட்டுமல்ல, வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படத்திற்கு ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு சூப்பர் டிப் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு தரமான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. 1000 கோடி ரீச் பண்ணியிருக்குங்க. இந்த மாதிரி எந்த ஒரு திரைப்படமும் தமிழகத்தில் வரல. கிட்டத்தட்ட கேஜிஎஃப் அந்த திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 1000 கோடி கிட்ட ஒரு கர்நாடகா திரைப்படம் வென்றிருக்குது என்பது ஒரு பெரிய விஷயந்தான். மற்ற திரைப்படங்கள்லாம் என்ன எடுக்கிறாங்கன்னு தெரியல. 500 கோடி 1000 கோடி பட்ஜெட்னு சொல்கிறாங்க. படம் சரியாக ஓட மாட்டேங்குது தமிழ்நாட்டில். ஆனால் அவங்க அசால்ட்டாக ஒரு 2-3 இதை கதைகளை வச்சு எடுத்துக்கிறாங்க. ஜாதிய மையமாக வச்சு தமிழ்நாட்டில் எடுக்கிறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா அவர் ஒரே ஒரு கதாபாத்திரத்தில் தெய்வீகம் கலந்த ஒரு திரைப்படமாக காந்தாரா திரைப்படம் சாப்டர் 2ன்னு எடுத்தார். அந்த திரைப்படம் இன்றைக்கி 1000 கோடிக்கு மேலே ரீச் பண்ணி ஒரு வசூலை கொடுத்தது என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம்தான். இங்கிலீஷில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் இந்த திரைப்படம் ஆயுத பூஜைக்கு வந்து இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. அடுத்த திரைப்படமாக மனிதன். இந்த திரைப்படம் அக்டோபர் 10 ரிலீஸ் ஆச்சு. எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஏவிஎம் தயாரித்தது. இந்த திரைப்படத்தில் ரூபினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிற அளவுக்கு ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். 1987 வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொண்டாடுது தீபாவளி தினத்திலிருந்து. அதே பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னே இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் ரிலீஸ் கலக்கி கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சம் கிட்ட வசூல் பண்ணியிருக்குன்னு தான் நம்மளோட அப்ராக்சிமேட்டான ஒரு கருத்துக்களை கூறுகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நல்ல திரைப்படம். ஏன்னா ரிலீஸ் பண்ணும்போது 4K தரத்தில் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இந்த திரைப்படத்திற்கு ஒரு நல்ல வரவேற்பு பெங்களூர், தமிழகம் மற்றும் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. பொதுவாக மனிதனும் நல்ல ஒரு திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பைசன் என்ற திரைப்படம் தீபாவளி தினத்தன்று வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மாரி செல்வராஜ் அவர்கள் இருப்பார், துருவன் விக்ரம் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் 45-50 கோடி கிட்ட தான் இந்த திரைப்படம் வசூல் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படத்தை வெற்றி விழாவாக கொண்டாடுறாங்க. பொதுவாக ஜாதி ரீதியாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மக்களோட கருத்துல இருக்கலை, ஆனால் அந்த ஜாதிக்காரங்க தான் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு திணிப்பை திணிச்சிட்டாரு மாரி செல்வராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும். அதனால தான் அந்த திரைப்படம் தேட்டரில் அந்தளவுக்கு வசூல் ஒன்றும் கொடுக்கல. நார்மலாக பார்த்தீங்கன்னா 45 கோடி கிட்ட வசூல் பண்ணிருச்சு. படத்தோட பட்ஜெட்டே ரொம்ப கம்மி தான், 10 கோடி கிட்ட தான் படத்தோட பட்ஜெட்டு. இந்த திரைப்படமும் ஓரளவு ஆவரேஜான தீபாவளி வந்த திரைப்படங்களில் மூணாவது இடத்துல இருக்கும் திரைப்படம் என்பது இந்த பைசன் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக பார்த்தீங்கன்னா டீசல், குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு ஆரவாரமான ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக ஹரீஷ் கல்யாண் அவர்கள் நடிச்சிருக்காரு. நார்த் மெட்ராஸை வச்சு மையமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். பெட்ரோல் டீசலை வச்சு சூப்பராக எடுத்திருக்காங்க டீசல் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கு ரசிகர் மத்தியில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு. பாக்ஸ் ஆஃப் வசூல் ஒரு 60 கோடி கிட்ட இந்த திரைப்படம் வசூல் கொடுத்துருங்க. இரண்டாவது இடத்துல தீபாவளி வந்த திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த திரைப்படம் இரண்டாவது இடத்துல இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படங்களை இந்த திரைப்படம் இரண்டாவது இடத்துல அமைந்திருக்கு டீசல். அடுத்த திரைப்படமாக டியூட் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பிரதீப் ரங்கராஜன் அவர்கள், சுப்ரீம் சார் சரத்குமார் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. முதல் நாள் வசூலை 25 கோடி, அடுத்து 45 கோடி, அடுத்து 66 கோடி, அடுத்து 95 கோடி, அதுக்கப்புறம் 110 கோடி, கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேலே வசூல் பண்ணி படம் சூப்பர் டூப்பர் விட்டு. படத்தில் கதை இல்லாட்டாலும் பார்த்தீங்கன்னா படத்தை பொறுத்த வரைக்கும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி. தீபாவளி இது வந்த திரைப்படங்களே அடுத்த திரைப்படங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கராஜனோட திரைப்படங்களை வசூல் ரீதியாக 100 கோடி தான். எல்லா திரைப்படமும் 100 கோடி 100 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. 3 திரைப்படங்களுமே 100 கோடி. இந்த திரைப்படமும் தீபாவளி தினத்தில் சக்கப்போடு போட்ட திரைப்படங்களே பிரதீப் ரங்கராஜன் அவர்களோட திரைப்படம் தான், டியூட்டி திரைப்படம் தான். வசூல் ரீதியாக 2025 இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக தீபாவளி தினத்தன்று சக்கப்போடு போட்ட திரைப்படங்களே ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக அமைந்ததற்கு பிரதீப் ரங்கராஜன் அவர்கள் தான் தீபாவளி தினத்தன்று ஒரு பிரமாதமாக ஒரு வெற்றியாக ஒரு வெற்றி விழாவாக சூடப்பட்ட ஒரு வெற்றி நாயகன். அடுத்ததாக இதயக்கனி திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 100வது நாளாக தீபாவளி தினத்தன்று மிக பிரம்மாண்டமாக பாலாபிஷேகம் பண்ணி ஆல்பர்ட் தேட்டரில் கொண்டாடினாங்க. இந்த இதயக்கனி திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ரங்கநாதன் இயக்கத்தில் வந்த ஒரு சூப்பர் திரைப்படம். அப்போயுமே பார்த்திங்கன்னா 100 நாள் ஓடிச்சு. இப்பவும் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் 125 நாள் வெற்றி விழாவாக கொண்டாடப்படுகிறது. மிக அருமையான ஒரு திரைப்படம். 17வது வாரமாக சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது ஆல்பர்ட் தேட்டர். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா புளியங்குடி அந்த மாதிரி 2-3 தேட்டர் தான் ரெகுலராக போயிட்டுருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படம் பிரமாதமாக ஒரு வரவேற்பு. 100வது நாள் தீபாவளிக்கு முன்னே பார்த்திங்கன்னா சக்கப்போடு போட்டு பிரமாதமாக கொண்டாடினாங்க. இந்த அளவுக்கு எந்த ஒரு திரைப்படத்தையும் கொண்டாட மாட்டாங்க. இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட திரைப்படங்களை திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல்லாக கொண்டாட கிட்டத்தட்ட வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் ஒரு நல்ல நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா ரீ ரிலீஸ்லேயே பார்த்தீங்கன்னா சிறந்த ஒரு வசூல் 13 லட்சம் 14 லட்சம் கொடுத்தாலே ஒரு திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வசூல் தான். அது ரீ ரிலீஸில் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இவ்வளோ பெரிய ஒரு வசூல் கிடைப்பது என்பது ஒரு பெரிய விஷயம்தான். குறிப்பாக இதயக்கனி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இன்றும் பேசப்படும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படத்திற்கு கட் அவுட் பேனர்லாம் வச்சு ஆல்பர்ட் தேட்டரில் ஒரு பிரமாதமாக கொண்டாடினாங்க. இப்படி ஒரு திரைப்படத்தை எந்த ஒரு திரைப்படத்தையும் ரீ ரிலீஸில் 40 ஆண்டுகளுக்கு பிறகு கொண்டாடிக்க மாட்டாங்க. புரட்சித் தலைவர் அவர்களோட திரைப்படத்தை தான் கொண்டாடிருக்காங்க. இதயக்கனியும் நல்ல ஒரு வசூல்.
அடுத்த திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக புரட்சித் தலைவர் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்திற்கு ஒரு நல்ல வசூல் ரீதியாகவும் ஓரளவு நாலாவது வாரமாக நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. நினைத்த முடிப்பவன் சூப்பரான ஒரு திரைப்படம். இரட்டை வேடத்தில் புரட்சித் தலைவர் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. லதா போன்ற பலர். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஆறாவது வாரமாக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். வசூல் ரீதியாக அந்த சமயத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூரில் சிறப்பாக இந்த திரைப்படத்திற்கு ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் திரைப்படமாக இந்த திரைப்படத்தையும் கொண்டாடுறாங்க. மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் திரைப்படங்க. புரட்சித் தலைவர் ஒரு பாடலாக இருக்கட்டும், படமாக இருக்கும், வேறு லெவலில் ஒரு கொண்டாடப்பட்டது. பெங்களூர்லேயே இந்த திரைப்படம் சக்கப்பட்டு போடும். அதனைத் தொடர்ந்து சென்னை, மதுரையிலேயும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. குறிப்பாக தேட்டர் எந்தெந்த தேட்டருன்னு சொல்லி அறிவிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் நடிப்பில் கொம்புசீவி திரைப்படத்தோட பாடல் வந்திருக்கு. அந்த திரைப்படத்தோட பாடல் சூப்பராக பட்டி தொட்டியெல்லாம் உழைச்சி 1 மில்லியனுக்கு மேலே வியூஸ் போயிருக்கு. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பொன்ராம் அவர் இயக்கத்தில் யுவன் சங்கராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய இந்த திரைப்படத்திற்கான டேட்டுகள் அறிவிப்பாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் கூட இந்த மாதத்தில் வெளியிடுவாங்க. வெளியிட்டு நவம்பரில் இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணுவாங்க. குறிப்பாக தார்விகா, சண்முக பாண்டியன், விஜயகாந்த், சுப்ரீம் சார் சரத்குமார் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் ஒரு மாசான ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு சூப்பர் திரைப்படமாக அமையும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மற்ற திரைப்படங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த திரைப்படத்தோட வியூஸ் நல்லா போயிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொம்புசீவி பாடல் நல்ல வியூஸ். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் 31ஆம் தேதி தல அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் அட்டகாம்ச திரைப்படம் ரிலீஸ் பண்ணாங்க. போர்க்கை தரத்தில் தல இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அக்டோபர் 31 பட்டி தொட்டியெல்லாம் போர்க்கை தரத்தில் தல ரசிகர்கள் தீபாவளி தினமாக கொண்டாடப்படுகிறார்கள். தலையை பொறுத்த வரைக்கும் மற்ற நடிகர்கள் எப்படின்னு தெரியாது, தல ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தை பட்டாசு வெடித்து சிறப்பாக கொண்டாட போகிறாங்க. ஏன்னா அந்த திரைப்படம் போர்க்கை தரத்தில் அப்பவுமே ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டு 2 மாதம் முன்னே சொல்லிட்டாங்க. இந்த திரைப்படமும் அக்டோபர் 31 திரையரங்கில் ஒரு 150 திரையரங்கில் ரிலீஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி போன்ற பல இடங்களில் அட்டகாசம் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. சரண் இயக்கத்தில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான திரைப்படம். தீபாவளி தினத்தன்று அப்பமும் வெளி வந்து வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். திரையரங்கில் 100 நாளுக்கு மேலே ஓடி இருக்கு. ரிலீஸில் இந்த திரைப்படம் 100 நாள் ஓடும். அந்த அளவுக்கு ரசிகர்களை கொண்டாடுவாங்க. தலையோட திரைப்படம் அக்டோபர் 31 இந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படமாக அட்டகாசம் திரைப்படம் வருகிறது. தலை 2 கட்டப்பில் வெள்ளை வேஷ்டி சட்டையில் நடிச்சிருப்பார். பட்டாசை வெடித்து கொண்டாடுவாங்க. ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பர் திரைப்படங்க. ரசிகர்களுக்கு எதிர்பார்த்த இந்த திரைப்படமும் வரி 31 தல திரைப்படம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை தீபாவளி தினத்துக்கு வந்த திரைப்படங்கள் எதனா சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் பார்த்தோம். வசூல் ரீதியாக எந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் என்று இந்த வீடியோவில் பார்த்தோம். குறிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிடுச்சு காந்தாரா. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.